சினிமா படத்துல கஞ்சா கருப்பு தென்னை மரத்துல ஏறி நின்றுட்டு ஒரு டைலாக் பேசுவாருங்க. அது மாதிரி மது பிரியர் ஒருத்தர் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துக்கிட்டு பண்ணின வேலையை தான் இப்ப பார்க்க போறோம் நம்ம. எப்படி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல காமராஜர் பேருந்து நிலையத்துலங்க சாயங்கால நேரத்தில் பள்ளிக்கூடம் விட்டுருச்சுங்க. பள்ளிக்கூடம் போன பசங்க எல்லாமே கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் பஸ் ஸ்டாண்டில் மது பிரியர் ஒருத்தர் மல்லாந்து பார்த்து பட்ட பகல்ல வானத்தில் நட்சத்திரம் இருக்கான்னு தேடிட்டு படுத்திருந்தாரு. இதை பார்த்த பஸ் ஓட்டுநர்கள் எல்லாமே மது பிரியரை நாம ஏன் தொந்தரவு செய்யணுன்ட்டு எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போனாங்க. இருந்தும் கூட இவர் படுத்திருந்தது தெரியாமல் ஒரு பஸ்ஸு வேகமாக ஹாரன் அடிச்சுட்டு வந்தது. அந்த நேரத்தில் தான் நம்மால் எந்திரிச்சு சட்டை காலரையும் தூக்கி விட்டு கஞ்சா கருப்பு சில்வண்டு சிக்கும் சிறுத்தை சிக்காதலே அப்படின்ற வசனம் பேசின மாதிரி நம்மால் எந்திரிச்சு பந்தா காட்டினாருங்க. இந்த தகவல் வந்து பார்க்கறதுக்கு காமெடியாக இருந்துட்டாலும் கூடங்க பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. நடவடிக்கை எடுங்கோ.